கேள்வின இவ்வளவு தெளிவாக அரசியல் ஆழ் அறிவு கொண்ட ரங்கராஜ் பாண்டே அவர்கள் ஒரு சார்பு உடையவர் என்கிற கருத்தை நீங்கள் எப்படி பார்க்கிறீர்கள்?
என் என் மீது வீசப்படுகிற கறை உங்கள் கைகளில் இருக்கிறது என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். என் மேல நீங்க ஒன்னு எடுத்து வீசும் போது முதல்ல உங்க கை பட்டு தான் அப்புறம் என்கிட்ட வருது. இங்கு சார்பற்றவர் யார் என்று ஒருவரை காட்டுங்கள்.
சபாஷ்.
இங்க சார்பற்றவர் நான் வந்து நெஞ்சு கிழிச்சு சொல்றேங்க, சார்பற்றவர்னு யாரா ஒருத்தரை காட்ட சொல்லுங்க, அப்புறம் என்னை வந்து சொல்லுங்க.
சபாஷ். அருமை.
நடுநிலை என்பது நடுவில் நிற்பது அல்ல, நியாயத்தின் பக்கம் நிற்பது.
அருமை.
என்னுடைய நியாயம் என்னுடைய மனசாட்சி, என்னுடைய நியாயம் யாரும் கிடையாது. யாராவது ஒருத்தர் நூறு ரூபா கொடுத்திருந்தேன் பாண்டேக்கு நான் வந்து மாசம் இவ்வளவு காசு கொடுத்துட்டு இருக்கேன்னு யாராவது சொன்னா நான் அவர்களுக்கு கட்டுப்பட்டோம். எனக்கு எஜமானர்கள் இவர்கள்.
சபாஷ்.
அதனால எனக்கு வந்து எந்த குழப்பமும் இல்லை. நான் சார்புடையவனா இல்லையாங்கிறதுக்கு இருபது புள்ளி அஞ்சு லட்சம் சப்ஸ்கிரைபர் சாட்சி. ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, பட்டன் நமக்கு சொல்லாம வந்த அவர்கள் சாட்சி. நன்றி, வணக்கம். Thank you much.